பாருங்க,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோ காமிச்சிட்ருக்கேன் இல்லையா, இது வந்து திருச்சியை தாண்டி மணிகண்டம்னு ஒரு இடம். அங்கே வந்து வெறும் பிளாட்டுங்க தான் இருக்கும். அங்கே வந்து யாரும் வந்து சும்மா அவங்கவுங்க இடத்த வந்து பார்த்துட்டு போவாங்க. அந்த மாதிரி நாங்களும் வந்து பார்க்குறப்போ, எங்கள் இடத்த பார்க்குறப்போ ஒருத்தர் சொன்னார், இன்னார் இப்படி இருக்கிறாங்கன்னு. வந்து பார்த்தா ரொம்ப வேதனையாக இருக்குங்க. நீங்களாம் அல்லாஹ்வுக்கு வந்து நல்லா பயந்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். யாரும் இந்த பெற்றவங்க வந்து பிள்ளைங்க பிள்ளைங்க வந்து பெற்றவங்கள இந்த மாதிரி நிலைமைக்கு தயவு செய்து அல்லாஹ்வுக்கு பயந்து யாரும் இந்த மாதிரி விட்டுறாதீங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு படிப்பினை தான் அல்லாஹ் காமிச்சிருக்கான். எங்களை அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் நாங்கள் இங்கே வந்து இந்த நானாவை இந்த நா இந்த தாத்தாவை நாங்கள் வந்து பார்க்குறப்போ அல்லாஹு அக்பர், எங்கள் உள்ளம் வந்து எப்படி நாங்கள் அதை விவரிக்கிறதுன்னு தெரியலங்க.
எங்களால் முடிஞ்ச சாப்பாடு. எங்க தாத்தா ஊர்ல
யாருக்கும் இந்த நிலைமை அல்லாஹ் எந்த பெற்றவங்களுக்கும் அல்லாஹ் இந்த நிலைமையை கொடுத்துடக்கூடாது.
நீங்க சாப்பிடுங்க.
பாருங்கள், இது லைவ் வீடியோ தான். இது எதுவும் இது வந்து ஃபார்வர்டட் மெசேஜ் எல்லாம் கிடையாது. தயவு செய்து இவரை பாருங்கள்.
இல்லை, இன்னைக்கு தேதி சொல்ல.
இன்றைக்கி என்ன தேதினா, இன்றைக்கி என்னப்பா, இன்றைக்கி பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர்.
டுவெல் இன்றைய நாள்
இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இந்த நானாவை பாருங்கள். இவங்களுடைய பிள்ளைங்க வந்து மூணு நாளைக்கு ஒரு நாள் ஒரு தடவை வருவாங்களாம், வந்து சாப்பாடு கொடுக்க வருவாங்களாம்.
கைவிட்டுட்டாங்க. சாப்பாடு கொடுப்பாங்க.
ரெண்டு நாளைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரெண்டு நாள் பட்னியாக தான் இருப்பாங்களாம். இங்கே லைட் இல்லை, ஒன்றும் இல்லை.
நம்மளால ஒரு நேரம் கூட சாப்பிடாம இருக்க முடியாது.
இதுதான் இவங்களுடைய தங்கி இருக்கிற இந்த குடிசை அறை. இந்த மாளிகையை பார்த்துக்கோங்க. இவர் தான் இந்த நானா. இவருக்கு போட்டுக்க ட்ரெஸ்ஸும் இல்லாமல் அவங்க கொடுத்துட்டு போன ரேஷன் கடையில் கொடுத்த அந்த சேலையை அவங்க வீட்டில் வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
புடவை
இவர் ராவுத்தர், இவர் தமிழ் பேசுகிற முஸ்லீம். இவர் பேர் மீரான் மைதீன்.
மீராமைது.
மே மதுரை மேலூர்காரராம். மதுரை பற்றியெல்லாம் நல்லா சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க
எங்களால் முடிஞ்சது நாங்கள் வந்து பண்ணி பண்ணியிருக்கோம்.
பார்த்துக்கோங்க. லைவ் வீடியோங்க இது.
ஐம்பது ஐம்பது வருஷத்துக்கு மேலேம்மா
இது எதுவுமே பொய் கிடையாது. அல்லாவுக்காக நீங்கள் இவருக்கு துவா செய்யுங்க.
சரிம்மா
இனி எந்த பிள்ளைங்களும் வந்து எந்த பெற்றவங்களும் இந்த மாதிரி செய்யக்கூடாது. அல்லாஹ் எல்லாருக்கும் ஹிதாயத்தை சீர்படுத்துவானாக. அல்லாஹ் எல்லாருக்கும் உள்ளத்தை சீர்படுத்துவானாக. இது நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் டெய்லி அல்லாஹ் கிட்ட நம்ம ரசூலுல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரே சொல்லியிருக்கிறாரு, உங்கள் உள்ளத்தை சீர்படுத்தி அல்லாட்ட துவா கேட்டுக்கோங்கன்னு.
சரிம்மா.
இந்த உள்ளம் தான் இதுக்கான காரணம்.
ஏம்மா, நான் தோசை
என்னமோ பேசுகிறாரு இவர்.
துவா செய்யுங்க ஐயா.
உங்கள் பேர் சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஸோ கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க.
மீராமதி.
மீரா மைதீன். மேலூர்ல உங்கள் ஊர் மேலூரா?
ஆமாம்.
மதுரை மேலூரா?
மேடம்.
உங்களுக்கு எத்தனை பசங்க?
ரெண்டு பசங்க, ஒரு பொம்பளை பிள்ளை.
ம்,
பொம்பளை பிள்ளை ஒன்று,
ஒரு பையன் ஒருத்தனா?
ரெண்டு,
ரெண்டு பையனுங்க,
ஆ,
ஒரு பொண்ணு.
ஒரு பொம்பளை பிள்ளை.
ஒரு பை ஒரு ஒரு பொண்ணு ரெண்டு பையன்.
இது பாலத்து கடையில் தான் இருக்குங்க. என்னம்மா?
இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. இதை வந்து நீங்கள் நன்மையை எதிர்பார்த்து நீங்கள் ஏதாவது உதவி செய்யணுன்னா இவருக்காக நீங்கள் ஏதாவது உதவி செய்யுங்க.
இதனுடைய அட்ரஸ் வந்து மணிகண்டம், ஹாருண்யா நகர், ஹாருண்யா நகர், ஹாருண்யா பிளாட்.
இது மணிகண்டம், திருச்சி பக்கத்தில் மணிகண்டம்னு இருக்குது. இங்கே ஹாருண்யா பிளாட்டுன்னு சொல்லிட்டு இந்த இடம் பேர். இங்கே மணிகண்டம் ஹாருண்யா பிளாட் கேட்டு வந்தாலே இங்கே இங்கே இருக்கிறாங்க, ஆடு மேய்க்கிறவங்க இருக்கிறாங்க.
அங்கே ஆடு மேய்க்கிறவங்க கிட்ட கேட்டாலே சொல்லிடுவாங்க.
அவங்க தான் எங்களை வந்து இங்கே கூட்டி கொண்டாந்து காமிச்சாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அல்லாவுக்காக இவருக்காக இவருக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.